Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோபு புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. யோபு சொல்லுகிறார், கர்த்தருடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கூடாரத்தின் மேல் அல்லது நம்முடைய குடும்பத்தின் மேல் அல்லது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா நன்மைகளின் மேல் அவருடைய ரகசிய செயல் இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, யோபுவை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, அவன் உத்தமனாயிருந்தான், அவன் சன்மார்க்கனாய் இருந்தான், தேவனுக்கு பயந்தவனாய் இருந்தான். அவனுடைய வாழ்வு வெறுமனையான ஒரு ஆசீர்வாதம் மட்டும் அல்ல, அவனுக்கு சொத்து சுகமான ஒரு ஆசீர்வாதம் மட்டும் அல்ல, அவனுடைய வாழ்வில் கர்த்தருடைய ரகசிய செயல் இருந்தது. பாருங்களேன், அவருடைய பாதுகாப்பு ரகசியம் என்று சொல்லும் பொழுது அவருடைய அவருடைய நம்ம எதிர்பாராத, நம்ம யோசிக்க கூடாத அவருடைய செயல்கள் எல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் இருந்ததை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய கூடாரத்தின் மேலே யாருடைய ரகசிய செயல் இருக்கணும் தெரியுமா? கர்த்தருடைய ரகசிய செயல் இருக்கணும். ஒருவேளை சத்துரு நினைக்கலாம், இந்த குடும்பத்தில் நான் இந்த போராட்டத்தை கொண்டு வர போகிறேன், இந்த குடும்பத்தை எப்படியாவது உடைக்கணும்னு நினைக்கிறேன், இவன் ஜெபிக்கிறான, இந்த குடும்பம் கர்த்தரை உயர்த்துறாங்களே என்று சொல்லி சத்துரு எதிராக எழும்பலாம். ஆனால் ஒன்று மட்டும் நாம் விசுவாசத்தோடு எப்பொழுது நாம் நிற்க வேண்டும். அது என்ன தெரியுமா? என் கூடாரம் அவருடைய ரகசிய செயல் இருக்கிற கூடாரமாய் இருக்க வேண்டும். உங்க கூடாரத்தின் மேலே வேற எந்த காரியமும் இருக்கக்கூடாது. சத்துருவின் கிரியைகளுக்கு அதில் அனுமதி இல்லை. பாருங்களேன், நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு போராட்டங்களும் பிரச்சனைகளும் இருந்தவர்கள் தூங்க முடியாத படி கூட இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் காணப்படுகிறது. நம்முடைய கூடாரத்தின் மேலே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் மேலே அவருடைய ரகசிய செயல் இருக்கணும். அதனால தான் யோபு சொல்லுகிறார், அவர் அருளின வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போனேன். இன்னைக்கு உங்க குடும்பத்தின் மேல் அவருடைய ரகசிய செயல் இருப்பதாக. யோபுவின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிறவர். இன்னைக்கு நம்முடைய கூடாரம் அவர் பிரசன்னம் நிறைந்த கூடாரமாய், அவர் மகிமை நிறைந்த கூடாரமாய், நம்முடைய குடும்பத்தில் தேவ ஆவி நிறைந்த ஒரு கூடாரமாய் நம்முடைய கூடாரம் இருக்கும் பொழுது நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட கூடாரமாய் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.